எல்லாம்.
தாம் செய்த வேலி மலர் எடுத்து வெள்ளருக்கு பூவெடுத்து வெள்ளருக்கு உனக்கு தானையா கணேசா, வெள்ளருக்கு உனக்கு தானையா.
தாந்தையார் தன்னானே நானே நன்னா நானானே நானே நன்னா நானானே நானே நன்னா நன்னானே நானானே நானே நன்னா.
தாம் செய்த தாள மலர் எடுத்து தங்காரளி பூவெடுத்து தங்காரளி உனக்கு தானையா விக்னேசா, தங்காரளி உனக்கு தானையா.
தாந்தையார் தன்னானே நானே நன்னா நானானே நானே நன்னா நானானே நானே நன்னா நன்னானே நானானே நானே நன்னா.
தாம் செய்த சேர மலர் எடுத்து செண்டும் மல்லி பூவெடுத்து செண்டும் மல்லி உனக்கு தானையா கணேசா, செண்டும் மல்லி உனக்கு தானையா.
தாந்தையார் தன்னானே நானே நன்னா நானானே நானே நன்னா நானானே நானே நன்னா நன்னானே நானானே நானே நன்னா.
தாம் செய்த கத்தால நாருச்சு காட்டு மல்லி தான் எடுத்து காட்டு மல்லி உனக்கு தானப்பா மாக்காரப்பா, காட்டு மல்லி உனக்கு தானப்பா.
தாந்தையார் தன்னானே நானே நன்னா நானானே நானே நன்னா நானானே நானே நன்னா நன்னானே நானானே நானே நன்னா.
தாம் செய்த செவ்வாழ நாருச்சு செண்பகப்பூ நாத்து நட்டி செண்பகப்பூ உனக்கு தானையா மாக்காரப்பா, செண்பகப்பூ உனக்கு தானையா.
தாந்தையார் தன்னானே நானே நன்னா நானானே நானே நன்னா நானானே நானே நன்னா நன்னானே நானானே நானே நன்னா.
தாம் செய்த வெள்ளம் நல்ல நூலெடுத்து விதவிதமா மாலை கட்டி வெள்ளி மாலை உனக்கு தானம்மா காமாட்சி, வெள்ளி மாலை உனக்கு தானம்மா.
தாந்தையார் தன்னானே நானே நன்னா நானானே நானே நன்னா நானானே நானே நன்னா நன்னானே நானானே நானே நன்னா.
தாம் செய்த ஆத்துல தண்ணி வர அடுக்கும் மல்லி திரண்டு வர அடுக்கும் மல்லி உனக்கு தானம்மா பண்டுதமே, அடுக்கும் மல்லி உனக்கு தானையா.
தாந்தையார் தன்னானே நானே நன்னா நானானே நானே நன்னா நானானே நானே நன்னா நன்னானே நானானே நானே நன்னா.
தாம் செய்த ஆத்துல தண்ணி வர அடுக்கும் மல்லி உருண்டு வர அடுக்கும் மல்லி உனக்கு தானையா பண்டுதமே, அடுக்கும் மல்லி உனக்கு தானையா.
தாந்தையார் தன்னானே நானே நன்னா நானானே நானே நன்னா நானானே நானே நன்னா நன்னானே நானானே நானே நன்னா.
தாம் செய்த குளத்தில தண்ணி வர கொத்தார உருண்டு வர கொத்தாரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, கொத்தாரளி உனக்கு தானம்மா.
தாந்தைய தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாம் செய்த நாடு செழிக்கோணும், நல்ல மழை பெய்யணும், நல்ல மழை பெய்ய வேணும் மற்கரப்பா, நல்ல மழை பெய்ய வேணும்.
தாந்தைய தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாம் செய்த ஊரோ செழிக்கணும், உத்தம் மழை பெய்யணும், உத்த மழை பெய்ய வேணும் உத்தமியே, உத்த மழை பெய்ய வேணும்.
தாந்தைய தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாம் செய்த குழந்தை எல்லாம் வந்தமம்மா உங்களுக்கு தீர்த்தம் கொண்டு, உங்களுக்கு தீர்த்தம் கொண்டு மோகாரத்தா எங்களுக்கு மழை கூடம்மா.
தாந்தைய தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாம் செய்த மாட்டுக்கு தண்ணி இல்லை, மக்கள் எல்லாம் வாடுறமே, மாட்டுக்கு தண்ணி இல்லை மாட்டுக்காரப்பா, மாட்டுக்கு மழை கோடப்பா.
தாந்தைய தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாம் செய்த மாரின்னு பேர் சொன்னா மழையாக பொழிபவளாம், மழையாக பொழிபவளாம் மாரித்தையே, மழையாக பொழிபவளாம்.
தாந்தைய தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாம் செய்த காளின்னு பேர் சொன்னா அண்டம் எல்லாம் நடுநடுங்கும், அண்டம் எல்லாம் நடு நடுங்கும் காளித்தையே அம்மிக்கல் கிடு கேடுங்க.
தாந்தைய தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாம் செய்த காளின்னு பேர் சொன்னா காணாகாமே பூத்திருக்கும், காணாகாமே பூத்தி இருக்கும் காளித்தையே காட்டுமொழி காம காமக்கா.
தாந்தையர் தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாம் செய்த நாற்பத்தெட்டு நாளையிலே மண்டால பூஜையிலே, மண்டால பூஜையிலே மார்கரப்பா மனமகிழ்ந்து நீ இருப்பாயே.
தாந்தைய தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாந்தைத நாற்பத்தெட்டு நாளையிலே மண்டல பூஜையிலே மண்டல பூஜையிலே மாக்காரப்பா மனமகிழ்ந்து நீ இருப்பாயே.
தாந்தைய தன்னானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாந்தைத உன்னை எண்ணி ஒரு கதியா எங்களுக்கு யாரும் இல்லை, எங்களுக்கு யாரும்.